லச்சகெட்ட கீரை மருத்துவத்தில் பயன்படும் முக்கிய தாவரம். அழகுக்காக வீடுகளில் வளர்க்கிறார்கள். வாஸ்துபடி லச்செட்ட கீரையை இலட்சம் கொட்டும் கீரை என்பார்கள். இந்தக் கீரைக்கு நஞ்சு கொண்டான் கீரை, நச்சுக்கொட்டை கீரை, நஞ்சுண்டான் கீரை என பல பெயர்கள் உண்டு. உடலில் உள்ள நச்சுப் பொருள்களை வெளிக்கொண்டு வருவதால் நஞ்சுண்டான் கீரை என்கிறார்கள். கீரையின் நரம்புகளை நீக்கி பொரியலாகவோ, கூட்டாகவோ, துவையலாகவோ, சாலட்டாக பயன்படுத்தலாம். இந்தக் கீரையால் மூட்டு வலி, முதுகு வலி, குறுக்கு வலி மற்றும் உடல் வலி போகும். சிறுநீரகம், கல்லீரல், இதயம், குடலை பலப்படுத்தும். இரத்த சோகை, நரம்பு கோளாறு, ஆண்மைக் குறைவு, கீல்வாதம், இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், ஆஸ்துமா, தோல் தடித்தல், பதட்டம், பாலியூரியாவுக்கு ஒரு நல்ல மருந்து.